பயனாளிகளை பேச வைப்போம், அவங்களோட அனுபவத்தை பகிர்றது. Experience is the best teacher of all அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுபவமே மிகச்சிறந்த ஆசான். இந்த இதை பானத்தை ருசி பாருங்க, சாப்பிடுங்க. ஒரு வாரத்தில் எப்படி இருக்குது, ரிசல்ட் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட்டு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நமக்கு 4.8 ஸ்டார் ரேட்டிங் நம்மளதில் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். SNP card அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம சூப்பர் நேச்சுரல் ப்ரிவென்ஷன் தான் SNP, எல்லாத்துக்கும் தெரியும். கார்ட் அப்படின்னா கருத்துக்களை நான் பகிர்றேன். என்னோட கருத்துக்களை நான் பகிர்றதுக்கு என்னோட சோசியல் மீடியா பேஜை நான் ஓப்பன் பண்ணேன். பயனாளிகளை பேச வைப்போம், அவங்களோட அனுபவத்தை பகிர்றது. Experience is the best teacher of all அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராவர்ப் இருக்குது. அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் அப்படின்னு. இந்த இதை பானத்தை ருசி பாருங்க, சாப்பிடுங்க. ஒரு வாரத்தில் எப்படி இருக்குது, 1 மந்த்தில் எப்படி இருக்குது, ஒரு 3 months 100 டேஸில் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் வந்து பதிவாக மக்கள்கிட்ட கேட்போம். ரிசல்ட் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட்டு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நமக்கு யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோ ரிவ்யூஸ் நான் வாங்கியிருக்கிறேன். அதை பேஜாக நாங்கள் தனியாக போட்டிருக்கோம். அது இல்லாமல் ரிவ்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய எங்களோட வெப்சைட் பேஜில் நிறைய கமெண்ட்ஸ் போடுவாங்க. அதாவது அந்த ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டு அதில் அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை 2 வரி 4 வரி போடுவாங்க. 4.8 ஸ்டார் ரேட்டிங் நம்மளதில் இருக்குது. இதுவுமே கம்மி தான். நாங்கள் ஆரம்பத்தில் நிறைய பேர்த்தோட ரிசல்ட் நாங்கள் கேட்காம விட்டு நிறைய ரிசல்ட்லாம் வரும், கேட்க முடியாது, குரியரில் வாங்குவாங்க, அப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. என்னோட ஜேர்னியை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இந்த சம்மரில் எவ்வளோ பேர்த்துக்கு இதன் மூலியமாக அவங்களோட ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. டீஹைட்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டேன் சார், தாக உணர்ச்சி இல்லை, எங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்தேன், தாகம் தாகம் தாகம்னு ஒரு சக்கரை நோயாளி இன்சுலின் போடுறாங்க, இந்த ஒரு தண்ணியை குடித்தோன்னே எங்களுக்கு தாக உணர்ச்சி அடங்கி சொல்லும்போது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. Dehydration அப்படிங்கிறது இன்னைக்கு வெயில் காலத்தில் நமக்கு வந்து எல்லாரும் ஏசியில் இருந்தாலும் ஏர் கூலரில் இருந்தாலும் அது கூலிங்காக இருந்தாலும் உள்ளே இருக்க சூடு அணு அளவில் நம்மளோட செல்கள் சூடு தணியணும் அப்படின்னா தேவையான நுண்ணூட்ட சத்துக்களுடன் கூடிய செம்பவள பானம் மிகச்சிறந்த அளவில் உதவுதுங்கிறத நான் கண் கூட பார்த்துட்டேன். வெறும் 100 மில்லி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்க சொல்றதில்ல. இப்போ எதுக்கு இந்த விஷயம் பேச வந்தேன்னா, இந்த பதிவுகள் எல்லாமே என்னோட கருத்துக்கள், மருத்துவ கருத்துக்கள் அல்லது ஆரோக்கிய குறிப்புகளோட மக்களோட அனுபவங்கள், இதோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறாங்க. அந்த சத்தியமான ஒரு பொருள்கள், மெய்ப்பொருள் வந்து மக்களுக்கு கிடைக்கணும்னு நான் வந்து இந்த வேலையை ரொம்ப மனசார விரும்பி செய்யறது. அதனால் இதை வந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் இதெல்லாம் பகிர்றது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.